என் உயிருக்கு உயிரான சகோதர சகோதரிகளே, சொந்தங்களே, என் அன்பான வணக்கம். நாம் அனைவருமே வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னு பார்க்குறோம், சாதிக்கணும்னு பார்க்குறோம், எதனா ஒரு ஒரு வெற்றியை தொடணும்னு பார்க்குறோம். எல்லாருக்குமே கனவுகள் இருக்குது, லட்சியங்கள் இருக்குது, கொள்கைகள் இருக்குது, கோட்பாடு இருக்குது, பாதைகள் இருக்குது, பயணங்கள் இருக்குது. இதில் என்ன மிகப்பெரிய தடைனா, மிகப்பெரிய தடை என்னன்னா, நம்ம வந்து ஒரு துறையை தேர்ந்தெடுக்கிறோம், ஒரு பாடத்தை தேர்ந்தெடுக்கிறோம், ஒரு படிப்பை தேர்ந்தெடுக்கிறோம், ஒரு தொழிலை தேர்ந்தெடுக்கிறோம். தேர்ந்து எடுத்துட்டு அதில் வந்து நம்ம வந்து ஒரு துறை ஒரு துறையை தேர்ந்தெடுத்துட்டு அதில் தோத்துட்டுனா இன்னொரு துறைக்கு போயிடுறோம். இன்னொரு துறைக்கு போய் அதுலேயும் தோத்துட்டுனா இன்னொரு துறைக்கு போயிடுறோம். இப்போ ஒரு தொழில் எடுக்கிறோம், அந்த தொழிலில் வந்து நம்ம தோத்துட்டுனா இன்னொரு தொழிலுக்கு போயிடுறோம். ஒரு படிப்பு எடுக்கிறோம், அந்த படிப்பில் நம்ம தோத்துட்டுனா இன்னொரு படிப்புக்கு போயிடுறோம். இது போல் கவன சிதறல்கள், ஒன்று இல்லைன்னா இன்னொன்று, ஒன்று இன்னொன்று இல்லைன்னா இன்னொன்று, அப்படி வந்து கண்டபடியாக வந்து நம்ம வந்து துறையை மாற்றின்னு இருக்கோம், தொழிலை மாற்றின்னு இருக்கோம், படிப்பை மா மாற்றின்னு இருக்கோம், பாடத்தை மாற்றின்னு இருக்கோம், நம்ம கனவுகளை மாற்றின்னு இருக்கோம், லட்சியங்களை மாற்றின்னு இருக்கோம், கொள்கைகளை மாற்றின்னு இருக்கோம். உங்களுக்கு மிகப்பெரிய ரகசியம் ஒன்று நான் சொல்கிறேன். அதை வந்து நீங்கள் பின்பற்றுனீங்கன்னா, பின்தொடர்ந்து பயணிச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் வெல்லலாம், கண்டிப்பாக நீங்கள் ஜெயிக்கலாம். என்னென்னா, மாபெரும் சாதனையாளர் புரூஸ்லி என்ன சொல்கிறாருன்னா, அவர்கிட்ட போயிட்டு ஒருவர் வந்து கேட்குறாரு, நீங்கள் யாரை பார்த்து பயப்படுவீங்க அப்படின்னு கேட்குறாரு. அப்போ புரூஸ்லி சொல்கிறாரு, ஆயிரம் பயிற்சிகளை கற்றவனை பார்த்து நான் பயந்ததே இல்லை. ஆயிரம் பயிற்சிகளை கற்றவனை பார்த்து ஒரு நாளும் நான் பயந்ததே இல்லை. ஆனால் ஒரு பயிற்சியை ஆயிரம் முறை கற்றவனை பார்த்து நான் பயந்திருக்கிறேன். ஒரு பயிற்சியை ஆயிரம் முறை கற்றவனை பார்த்து நான் பயந்திருக்கிறேன் என்று சொல்லுவார் புரூஸ்லி. மிகப்பெரிய சாதனையாளர்கள், மிகப்பெரிய சாதித்தவங்களாம் என்னென்ன பின்பற்றுனாங்கன்னா, ஒரே துறையை தேர்ந்தெடுப்பாங்க, ஒரே பாடத்தை தேர்ந்தெடுப்பாங்க, ஒரே பயிற்சியை தேர்ந்தெடுப்பாங்க, ஒரே தொழிலை தேர்ந்தெடுப்பாங்க, ஒரே கனவை தேர்ந்தெடுப்பாங்க, ஒரே லட்சியத்தை தேர்ந்தெடுப்பாங்க. அதிலே முழு கவனத்தை செலுத்துவாங்க, அதிலே முழு விழிப்புணர்வு செலுத்துவாங்க, அதிலே கடினமாக உழைப்பாங்க, அதிலே விடாமுயற்சி செய்வாங்க.
அதிலே தோற்று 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 எழுந்து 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 முயற்சி செஞ்சுனே இருப்பாங்க. அதுலேயே ஆயிரம் சோதனைகள் வரும், ஆயிரம் தடைகள் வரும். அதெல்லாம் தகர்த்து எறிந்து கிளர்த்து எழுந்து அவங்க துணிச்சலாக வீரத்தோடு தைரியத்தோடு தன்னம்பிக்கையோடு வில்பவரோடு வைராக்கியத்தோடு நிற்பாங்க. அதனால தான் அவங்க அவங்களால வந்து அதெல்லாம் வெல்ல முடிந்தது. அதெல்லாம் அதனால தான் அதெல்லாம் வெல்ல முடிந்தது. நீங்கள் ஒரே கனவை எடுங்க, அதில் விடாமுயற்சி செய்யுங்க, கடின உழைப்பை செலுத்துங்க, உங்கள் கவனத்திறனை செலுத்துங்க, உங்கள் உங்கள் விழிப்புணர்வை செலுத்துங்க. உங்கள் மனசு, உங்கள் உள்ளம், உங்கள் அறிவு எல்லாமே அதுக்காக வந்து பாடுபடுங்க. அதில் கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க, கண்டிப்பாக அதில் நீங்கள் வந்து வெற்றி அடைவீங்க.